மார்கழி மாத தெய்வ பாசுரமான ஆண்டாளின் திருப்பாவையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான்காவது திருப்பாசுரத்தில் ஆட்சியர்கள் மழைக்கு அண்ணலாகிய தேவதையை குறித்து பாடுகிறார்கள். வாருங்கள், ஆழி மழைக்கண்ணா என்ற பாசுரத்தை பார்ப்போம். ஆழி மழைக்கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகுந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து, பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சாரங்கமுதைத்த சரமலை போல் வாழ உலகினிற் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய் என்று முடிகிறது பாசுரம். இந்த பாசுரத்தில் மலை கடவுளை வேண்டி மலையை கேட்கவில்லை, அம்மலை கடவுளுக்கு கட்டளை இடுவது போல் பேசுகிறார்கள். ஆழிமலைக்கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் என்று தொடங்குகிறார்கள். மலைக்கடவுளே, நீ ஒன்றும் கையிருப்பாக வைத்துக் கொள்ளத் தெரியாத வள்ளல் போல் மழை பொழிய வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள். கைகரவேல் என்பதற்கு கருமியாக இருக்காதே, வள்ளலாயிரு என்று பொருள். உள்ளதை மறைக்காதே என்பதும் நேர்பொருள். ஒன்றும் நீ கைகரவேல் என்பதனால் எதையும் சிறிது கூட கையிலிருந்து மறைக்காதே என்பதும் பொருளாகும். மலைக்கடவுளே, நீ வள்ளல் தன்மையோடு வாரி வாரி வழங்க வேண்டும் என ஆய்ச்சியர்கள் ஆழிமலை கண்ணனுக்கு கட்டளையிடுகிறார்கள். இனி அவன் செய்ய வேண்டிய செயல்களை இவர்களையே பட்டியல் போட்டு காட்டுகிறார்கள். நீ முதலாவதாக கடலுக்குச் செல்வாயாக. அக்கடலுள் புகுந்து அந்த வெள்ளத்தை அப்படியே முழுவதுமாக முகர்ந்து கொண்டு வர வேண்டும் என்கிறார்கள். உப்பு தண்ணீரை குடிக்கும் நன்னீராக்கி வழங்கு என்னும் உட்கருத்தும் இந்த தொடரில் பொதிந்துள்ளது. நீ அடக்க ஒடுக்கத்தோடு இல்லாமல் பொழியும் பொழுது பெரும் முழக்கத்துடன் பெருமிதமாக வானவீதியில் செல்ல வேண்டும் என்கிறார்கள். ஆழியுள் புக்கு ஆர்த்தேரி உன் கரிய மேனியில் அழகு மேலும் கருத்து விளங்க வேண்டும் என்கிறார்கள். ஊழி முதல்வன் திருமால் எவ்வாறு நீலமேக சியாமள வண்ணனாக இருப்பானோ அதுபோல உன்னுடைய உருவமும் நன்கு கருத்திருக்க வேண்டும் என்கிறார்கள். மேகத்தையே கூறுகிறார்கள். கருப்பழகு பெற்று மேனி சிறந்தவன் கண்ணன், அதுபோல மேகமாய் நீயும் மேனி கருத்து சிறக்க வேண்டும் என்கிறார்கள் ஆய்ச்சியர்கள். மெய்கருத்த பின்னார் வலிமை பொருந்திய அழகிய தோள்களை உடைய பத்மநாபன் கையில் விளங்குகின்ற சக்கராயுதம் போல மின்ன வேண்டும் என்கிறார்கள்.
பத்மநாபனுடைய பிரிதொரு கையில் இடம்பெற்றுள்ள வலம்புரி சங்கு போல் இடைவிடாது ஒலிக்க வேண்டும் என்கிறார்கள். மேலும் அந்த பெருமாள் கையில் உள்ள சாரங்கம் என்னும் வில் உதைத்து தள்ளிய அம்பு மழை போல மழை பொழிய வேண்டும் என்கிறார்கள். உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் வாழ மழை பொழிய வேண்டும் என்கிறார்கள். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாளாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினிற் பெய்திடாய் மழையே, உலகத்தவர் வாழவும் ஆய்ச்சியர்களாகிய நாங்கள் மகிழ்ந்து மார்கழி நீராடவும் பொழிவாயாக என்று மழைக்கடவுளுக்கு கட்டளையிடுகிறார்கள். கிருஷ்ண பகவானுடைய பரம பக்தைகளாக விளங்கும் ஆய்ச்சியர்கள் கண்ணனுடைய மேனி நிறம், சங்கு சக்கரங்கள், சாரங்கமாகிய வில், அம்பு, மழை ஆகியவற்றை நினைவூட்டுகிறார்கள். திருமாலைப் போல மேகம் கருப்பும் அவன் கையில் உள்ள சக்கராயுதம் போல மின்னும் பிரிதொரு கையில் உள்ள வலம் வலம்புரி சங்கு போல ஓசையும் கையில் உள்ள சாரங்கமாகிய வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல வானத்திலிருந்து பொழியும் அடை மழையும் ஈண்டு நினைக்கத்தக்கன. திருமாலுடைய அன்பு மழை போல உலகத்தவர் எல்லாம் வாழ மழையே நீ பெய்திட வேண்டும் என்று கூறுகிறார்கள். நாங்களும் மார்கழி நீரினில் மகிழ்ந்து ஆட வேண்டும் என்று ஆய்ச்சியர்கள் கண்ணனுடைய அருளை வேண்டி பாடி பரவி நிற்பதை இந்த திருப்பாவை புலப்படுத்தி நிற்கிறது. இந்த பொருளோடு நான்காம் பாசுரத்தை முடிக்கிறோம். நாளை ஐந்தாம் பாசுரமாகிய மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை காண்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.